பூமியை விழுங்க போகும் சூரியன் என்ற பதிவு மிகவும் புயலை கிளப்பியுள்ளது. சமீபதத்தில் வெளியான இந்த தகவல் சூரியன் பூமியை விழுங்குமா விழுங்காதா என்ற கேள்விக்கு விஞ்ஞானிகள் கூறும் பதிலை கொண்டிருந்தது. உங்களுக்கும் இந்த சந்தேகம் வரலாம். இந்த பதிவில் இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பூமிக்கு நிலா ஒரு பிரேக் போல செயல்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இப்படியாக பல தரவுகளை வைத்து ஆய்வு செய்தபோது நானூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் பூமியின் சுழற்சி வேகம் வெறும் எட்டு மணி நேரம் மட்டுமே, அதாவது ஒரு நாளின் நீளம் வெறும் எட்டு மணி நேரம் மட்டுமே என தெரிய வந்தது. சுமார் நானூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமி உருவான தொடக்கத்தில் நெருப்புக் குழம்பு போன்ற தோற்றத்தில் இருந்தது. அப்போதுதான் செவ்வாய் கிரகத்தின் வடிவத்தை ஒத்த ஒரு பெரும் கோள் போன்ற வான்பொருள் பூமியின் மீது வந்து மோதியது. அந்த மோதலின் போது ஏற்பட்ட வெடிப்பில்தான் இப்போதைய நிலாவும் பூமியின் உருவானது. இப்படியாக நிலா உருவான பிறகுதான் பூமியின் வேகம் மெல்ல மெல்ல குறைந்து நாம் இப்போது பார்க்கும் இருபத்தி நாலு மணி நேரம் என்ற அளவை எட்டியது. சுமார் நானூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமி தன்னை தானே சுற்றிக்கொள்ள வெறும் எட்டு மணி நேரமே எடுத்துக் கொண்டிருந்த நிலையில் நிலா உருவான பிறகு அந்த அவகாசம் மாறத் தொடங்கியது. நிலாவின் ஈர்ப்பு விசையால் பூமியின் சுழற்சி வேகத்தில் பிரேக் போல ஒரு தடை இயக்கம் ஏற்பட்டது. அதன் காரணமாக புவியின் வேகம் மெல்ல குறைந்து கொண்டே வந்தது. அதனால் சுமார் எண்பத்து ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தோரு மணி நேரத்திற்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றிக் கொள்ளும் நிலையை அடைந்தது. இதற்கான தொல்படிம ஆதாரங்களும் நமக்கு கிடைத்துள்ளன. அதேபோல நாற்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த தொல்படிம ஆதாரங்களின்படி அப்போது பூமி இருபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றிக் கொண்டது. இப்படியாக சிறுக சிறுக பூமி தன்னைத்தானே சுற்றிக் கொள்ள அதிக நேரம் எடுத்துக்கொண்டே போனால் என்ன ஆகும்? சுமார் ஐயாயிரம் கோடி ஆண்டுகளுக்குப் பிறகு பூமி தன்னைத்தானே சுற்றிக் கொள்ள ஐம்பது நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அதாவது இப்போதைய நேர கணக்குப்படி இருபத்து ஐந்து நாட்கள் பகல், இருபத்து ஐந்து நாட்கள் இரவு என்ற நிலையை பூமி எட்டிவிடும். ஆனால் இப்படியொரு நிலை வருமா என்று உங்களுக்கு கேள்வி எழலாம். அதையேதான் விஞ்ஞானிகளும் சிந்திக்கிறார்கள். ஏனெனில் சூரியன் அதற்குள்ளாகவே சிவப்பு ராட்சன் என சொல்லப்படும் ஒரு பிரமாண்ட நிலையை எட்டிவிடும். சூரியனின் அளவு மிக பெரிதாகி புதன், வெள்ளி ஆகிய கோள்களை நிச்சயமாக விழுங்கிவிடும். அதற்கு அடுத்து பூமியை விழுங்குமா விழுங்காதா என்பது இதுவரை உறுதியாக தெரியாது. அப்படிப்பட்ட ஓர் எதிர்காலம்தான் பூமிக்கும் நிலாவுக்கும் காத்திருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். நன்றி. உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.